அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கின சூரபத்மனுக்கு இப்பதான் தனக்குள்ள இருந்த அசுர குணங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விழித்தெழ ஆரம்பிச்சது. ஆமாங்க, நமக்கு எப்பவுமே வாழ்க்கையில உயர்வு வரும்பொழுது பணிவு ஏற்படணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை சிறக்கும். ஆனா இங்க சூரபத்மனுக்கோ சிவபெருமான் கிட்ட இருந்து வரம் வாங்கியதும் தான் தான் எல்லாமே, தன்னாலதான் இந்த உலகம் இயங்குது அப்படிங்கிற அகந்தை வந்துருச்சு. இது எவ்வளவு பெரிய தவறான ஒரு குணம். ஆனா அந்த குணம்தான் சூரபத்மனோட அழிவுக்கே காரணமா இருக்க போகுது. இந்த அகந்தை ஏற்பட்ட சூரபத்மனும் நேரா வந்தாரு. வந்தவரு வங்காள விரிகுடால கடலுக்கு நடுவுல வீர மகேந்திரபுரி அப்படின்னு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் ஒண்ண உருவாக்கினாரு. அது போலவே தன்னுடைய சகோதரர்களான சிங்கமுகாசுரனுக்கும் தாருகாசுரன் இருவருக்குமே ஆளுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தையும் உருவாக்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா சூரபத்மன் பதுமகோமலை என்ற மிக சிறந்த பக்தை ஒருத்தரை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. இதே போல தன்னோட சகோதரர்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. அவரோட தங்கையான அஜமுகி தன்னுடைய தாயை போலவே துர்வாச முனிவரை மயக்கி தாயை போலவே அசுர குழந்தைகளையும் பெத்துக்கிட்டாங்க. எல்லா பக்கமும் அசுர ஆட்சி நடக்குது, அசுரர்களோட கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் சிரம் வச்ச போல சூரபத்மன் தேவர்களையெல்லாம் சிறை பிடிச்சுக்கிட்டு வந்தாரு. வந்தவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? வருண பகவானை கூப்பிட்டாரு. நீ யார்? நான் வருண பகவான் அப்படின்னு சொன்னதும், வருணனா, சரி, என் நாட்டில இருக்கிற எல்லா வீடுகள்லயும் வாசல் தெளிக்கிற வேலையை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே போல அடுத்தவரை கூப்பிட்டாரு. அடுத்தது யாரு? வாயு பகவான். நீ யாருப்பா? நான் தான் வாயு பகவான். வாயு பகவானா? சரி, இன்னையில இருந்து நீ எனக்கு சாமரம் வீசுற வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே போல அடுத்ததா யமதர்மராஜாவை கூப்பிட்டாரு. யமதர்மராஜாவுக்கு இன்னொரு பேர் என்ன? காலன். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் அவர் பேரு காலன்? காலத்தோட வந்து, அதாவது காலம் தவறாம சரியான நேரத்துல வந்து உயிர்களை எடுத்து செல்வதாலதான் அவருக்கு காலன்னு பேர் வந்தது. அவரை கூப்பிட்டு நீ யார் அப்படின்னு கேட்டதும் நான் தான் யமன் அப்படின்னு. யமன்னா அப்படின்னு கேட்டதும், யமன்னா உங்களுக்கு தெரியாதா? எனக்கு இன்னொரு பேரு காலன் அப்படின்னு சொல்லுவாங்க, யம தர்மராஜன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவர் சொன்னது தாங்க தாமதம். ஓ, உன்னோட இன்னொரு பேர் காலனா? இன்று முதல் எனக்கு நீதான் காலம் சொல்லணும், எத்தனை மணி ஆகுது அப்படிங்கிற விஷயங்களையும் ராகு காலம், யமகண்டம், குளிகை காலம் இது போன்ற அத்தனை கால நேரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நீதான் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா குபேரன். குபேரனை கூப்பிட்டு, உனக்கு இன்று முதல் என்னுடைய கஜானாவை கவனிக்கிறது தான் உன்னுடைய வேலை, அதை சரியா கணக்கெடுத்து எனக்கு கணக்கு வழக்கு சொல்லணும், அதுதான் உன்னுடைய வேலை அப்படின்னு நியமிச்சிடுறாரு. இது போல தேவர்கள் ஒவ்வொருவரையும் அடிமையாக்கி அவங்களுக்கு ஒவ்வொரு வேலைகள் கொடுத்து கொடுமைப்படுத்துறாரு சூரபத்மன். எப்பயுமே ஒரு போர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, எதிரி நாட்டோட போரிட்டு நாம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத முன்னமே ஒரு மன்னன் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அந்த மன்னன் தப்பிச்சிருவாரு. அதாவது அந்த போர் படையோட தலைவன் தப்பிச்சிருவாரு, அந்த படையில இருக்கிற தொண்டர்கள் தான் மாட்டிப்பாங்க இல்லையா? அதுதான் இங்கேயும் நடந்தது. இப்படி தேவர்கள் எல்லாரும் சூரபத்மனால சிறைபிடிக்கப்பட்டு கஷ்டப்படும் போது தேவேந்திரன் மட்டும் தன்னுடைய மனைவியோட அங்கிருந்து தப்பிச்சிட்டாரு. ஆமா, அங்கிருந்து தப்பிச்சவரு நேரா பூலோகத்துக்கு வந்து இன்னைக்கு சீர்காழின்னு சொல்லப்படுகிற ஊர்ல இருக்கிற ஒரு நந்தவனத்துல பதுங்கிட்டாரு. அங்க தன்னுடைய மனைவியான இந்திராணிய பத்திரமா இருக்க சொல்லிட்டு நேரா கைலாயம் வந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் பார்த்து தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி அவங்க கிட்ட விடிவு காலம் கேட்கறதுக்காக வந்திருக்கிறாரு. இதற்கிடையில தேவேந்திரனை தேடின சூரபத்மனும் தேவேந்திரனை காணாமல் இருந்ததுனால அவருடைய மகனான ஜெயந்தனை சிறை பிடிச்சிட்டாரு. இது எல்லா கதைகளையும் தேவர்கள் ஒன்று விடாம பொறுமையா முருகப்பெருமான் கிட்ட சொல்றாங்க. இங்கதாங்க இதுல இருந்து கந்த புராணமும் ராமாயணமும் ரெண்டு ஒண்ணுதான். எப்படின்னு கேக்குறீங்களா? இங்க சிவபெருமான் கிட்ட தீவிரமான பக்தி செலுத்தி சிறந்த சிவபக்தனா இருந்து சிவன் கிட்ட இருந்து உலகத்தை ஆட்சி செய்யற வரம் வாங்கியிருக்காரு சூரபத்மன். அதே போல மிகச்சிறந்த சிவபக்தனா இருந்து சிவபெருமான் கிட்ட கடுமையான பக்தி செலுத்தி அதே போல உலகத்தை ஆள்கிற வரம் வாங்கியது ராவணன். இங்க சூரபத்மனோட மனைவி பதுமகோமலைங்கிறவங்களும் மிக சிறந்த சிவபக்தை. அதே போல இங்க ராவணனோட மனைவியும் மிக சிறந்த சிவபக்தை. அதே போல இவங்க ரெண்டு பேரோட மனைவிகளும் சிவபெருமான் மட்டும் இல்லாம இறைவி மேலையும் மிக சிறந்த பக்தி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சூரபத்மனுக்கு இரண்டு சகோதரர்கள், சிங்கமுகாசுரன், தாருகாசுரன். இங்க விபீஷணன், கும்பகர்ணன்ட்டு இரண்டு சகோதரர்கள் ராவணனுக்கு. அதே போல சூரபத்மனோட தங்கை அஜமுகி, இங்க ராவணனோட தங்கை சூர்பனகை. இங்க சூர்பனகையால தான் போரே உண்டாச்சு ராவணனுக்கும் ராமனுக்கும். அதே போல இங்க அஜமுகியோட செயல்களும் வார்த்தைகளால தான் உண்மை நிலவரத்தை அறிய முடியாம முருகப்பெருமானோட போருக்கு போறாரு சூரபத்மன். பாத்தீங்களா நம்மளுடைய இதிகாசத்திலேயே எவ்வளவு ஒற்றுமை இருக்குன்னு. சரி, நம்ம கதைக்கு வருவோம். தேவர்கள் மூலமா இப்படி சூரபத்மனோட கதையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட முருகப்பெருமான், சரி நாம இனி இதற்கான வழிய பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா தன்னுடைய அப்பா கிட்ட போறாரு. அப்பா, தேவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறதா என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்களோட கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொன்னதும் சிவபெருமானும் பார்வதியும் ரொம்பவும் மனசு சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லைங்க, நீ மட்டும் இதை தனியாலா போய் செய்ய வேண்டாம்ப்பா அப்படின்னு முருகப்பெருமானுக்காக ஒரு படையையும் உருவாக்கி கொடுக்கறாங்க. அந்த படைக்கு தளபதியா வீரபாகு அப்படின்னு ஒருத்தரை நியமிக்கிறாங்க. இதற்கு அப்புறம்தான் உண்மையான கந்த புராணத்தோட சண்டைக்கான வரலாறே ஆரம்பிக்குது. ஆமா, முருகப்பெருமான் தன்னுடைய படைகளோட தளபதியான வீரபாகுவோட கிளம்புறாரு. இப்போ சூரபத்மன் என்ன செஞ்சாரு? ஏன்னா இவ்வளவு தெரிஞ்ச சூரபத்மனுக்கு தன்னை அழிப்பதற்காக முருகப்பெருமான் அவதரிச்சிட்டாரு, அவர் தன்னை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியாமையா போயிடும். இனி என்ன நடக்க போகுது? தொடர்ந்து சேனலை பாருங்க. அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.